வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து. நேற்று கேப்டன்சி டாஸ்க் பார்த்தோம்ல, அந்த டாஸ்க்ல வந்து ஃபர்ஸ்ட் ரம்யா வந்து அவர் கமருதன் குத்துனாங்க இந்த போர்டில், அடுத்து சுபிக்ஷா குத்துனாங்க. இவங்க ரெண்டு பேரோட அவர் சண்டைக்கு போனாரு. அங்க வந்து ஃபேக்கு ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை திட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னொரு சண்டையும் பார்த்தோம். என்கிட்ட சண்டை போடுறதுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உனக்கு தகுதியே கிடையாது, நீ ஃபேக்கு, நீ வந்து ஓட்டுக்காக அண்ணனை பிடிக்கும் அப்படின்லாம் சொன்ன அப்படின்னு இவர் சொல்ல, டே போடா டே உன்னை பிடிக்காது போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அது வேற மாதிரி போச்சு. இதுல ஆதிரை கிட்ட தான் சண்டை போடல, ஏன்னா அவங்க லாஸ்டா மூணாவது தானே கொடுத்துட்டாங்க, மூணு குத்துட்டா அவுட்டு. ஸோ அதனால சண்டை போடல. அது இல்லாமல் அந்த டைம்ல அவர் வேணும்னே குத்திங்கடா டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெஸ்ட் ரூம் போயிருந்தாரு. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரும்போதே அவர் உள்ளவே போயிட்டு பார்வதி வந்து சொல்லிட்டாங்க, அந்த ஏரியா உள்ள போயிட்டு இந்த மாதிரி ஆதிரை வந்து குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பார்க்காத போது குத்துனா அது வந்து செல்லும். ஸோ போட்டியிலிருந்து அவர் விலக்கப்பட்டார், தோத்துட்டாரு. ஸோ இப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பிரச்சனை பண்ணல அப்படின்னு நினைச்சோம். ஆனால் தலைவன் பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறாரு. இதே ஆதிரை கிட்ட வந்து நீ வந்து நேரா மோது நேரா மோது, நான் வந்து அங்கே ரெஸ்ட் ரூம் போயிருக்கும் போது வந்து அப்போ வந்து குத்துற, முதுகுல குத்துற, இப்படி குத்துற, பின்னாடி குத்துற அப்படின்னு சொல்லிட்டு கையில கேவலமா ஆக்ஷன்லாம் வேற பண்ணி காட்டிட்டு இருக்கிறார். அப்படி இவருக்கு ஒரு எண்டு கார்டு போட்டே ஆகணும் VJS, இந்த எபிசோட்ல நிச்சயமா அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறேன். அது மட்டுமே இல்ல, VJS வரையும் போயிட்டு வம்பு எடுத்து விட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் சண்டையில. அவரை குருநாதா அப்படின்னு கூப்பிட்டு முச்சந்தில நிக்க வச்சு அவரை கழுவி கழுவி ஊத்துற மாதிரிலாம் பண்ணிருக்கிறாங்க. அவரை எதுக்கு தேவையில்லாம அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுல இவர் வந்து பாத்தீங்கன்னா முதுகுல குத்தக்கூடாது அப்படின்னு இவர் சொல்ல, அவங்க சொல்றாங்க, டேய் உனக்கு கேம் முக்கியம் அப்படின்னா நீ தெளிவா இருந்திருக்கணும், நீ பக்கத்துல இருந்து பாத்துருக்கணும், உன்னை யாரு போக சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, இங்க வந்து டாஸ்க்காக கூப்பிடுறாங்க. அப்ப வந்து அந்த கேப்ல குத்தலாமா, அது தப்பு இல்லையா அப்படின்னு இவர் சொல்ல, பிக் பாஸ் சொன்னாரா டாஸ்க் நிறுத்தப்படுகிறது தற்காலிகமாக அப்படின்னு அவர் சொன்னாரா? அவர் சொல்லல. மத்தவங்க பார்த்தாங்கல்ல, நீ ஒழுங்கா பார்க்கல, நீ கவனமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இந்த பாரு என்கிட்ட இந்த மாதிரி மரியாதை இல்லாம எல்லாம் பேசாத, மா மத்தவங்க மாதிரி வந்து இந்த கண்டஸ்டன்ஸ் ஓட்டு போட்டு நான் போட்டியில கலந்துக்க வரல, நான் ஜெயிச்சு போட்டியில கலந்துக்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவங்க எல்லாம் ஓட்டு போட்டு கலந்துக்கிட்டாங்களா, அவங்கள எவ்வளவு வேணா கேவலமா பேசலாம், என்ன நீ அது மாதிரி பேச முடியாது அப்படின்னு இவரு சொல்றா. அப்படி நான் ஜெயிச்சு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மரியாதை மரியாதை பத்தி யார் பேசுறது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலாய்க்கிறாங்க. உண்மைதானே, இந்த கண்டஸ்டன்ட் யாருக்காவது மரியாதை கொடுத்துருக்கா? இந்த கண்டஸ்டன்ட்டை நாமளும் மரியாதையா தான் விமர்சனம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அந்த கண்டஸ்டன்ட் அதுக்கான தகுதியை எப்பயோ இழந்துட்டா. அப்படி முதல் வாரத்திலே பாத்தீங்கன்னா அங்க திவாகரை வந்து லூசு, மென்டலு, பைத்தியம் அப்படின்னு சொன்னது, காரி துப்புனது, இந்த பக்கம் சபரியை காரி துப்புனது, பாடியில அந்த அவங்கள பாடி ஷேமிங் பண்ணது, அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அவங்க சமூகத்தையும் கேவலமா பேசினது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்லை. அப்ப அவ்வளோ பஞ்சாயத்துகள் இருக்கும்போது எப்படி இந்த கண்டஸ்டன்ட்டை வந்து நம்ம மதிக்கிறது? அவர் VJS வந்து வச்சு வெளுத்து விட்டுருந்தாலும் சரி அந்த கேஸ் எல்லாம் அழிச்சிரு, முதல்ல இருந்து கேஸ் எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம். ஆனா அவரும் பார்த்தீங்கன்னா நோஸ் கட் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு, எதுவும் பெருசா பண்ணல. அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் அது கண்டினியூ ஆகுது. இந்த மாதிரி காரி துப்புறது, அப்புறம் வந்து அவங்க உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்றது, மூளை இல்லை அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களை இவர் திரும்பவும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தன்னைத்தானே ஒரு பெரிய ஹீரோவா நினைச்சிட்டு இருக்காரு. அதனால இந்த கான்வர்சேஷன்லேயே கூட பாத்தீங்கன்னா இவரு இவங்க மரியாதையை பத்தி யார் பேசுறது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல வந்து வேலிட் பாயிண்ட் அது. அதுக்கு இவரு சொல்றாரு, நீ பேசாத மரியாதையை பத்தி, நீ விஜய் சேதுபதிக்கே மரியாதை கொடுக்கல அப்படின்னு. டேய், எந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்து எங்க கோத்து விடுற அப்படின்னு தான் சொல்லணும். அது போன வாரம் நடந்தது இல்ல. போன வாரம் வந்து ஆதிரை ரூல் பிரேக் பண்ணியிருந்தாங்க, அந்த கேப்டன்சி டாஸ்க்ல தோத்துட்டாங்க. அப்ப வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது நான் தான் ஜெயிக்கவே இல்லையே, நான் தோத்துட்டேன், எனக்கு எதுக்குடா பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நான் ரூல் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து சீட்டிங் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கேஸ் தான் இருக்கு ஆதிரை மேல அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எபிசோட் ஆரம்பிச்சதும் அந்த முதல் ப்ரமோவே பாத்தீங்கன்னா ஆதிரை VJS தான். அதுல பேரை சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா அவங்க பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு VJS கேட்க இங்க நாலு பேர் வந்து பேர் எழுந்து எழுந்து நின்று பேரை சொல்றாங்க. ஆதிரை என்ன நினைச்சாங்க தெரியல. அதுக்கப்புறமா வேற ஒரு விளக்கம் கொடுக்குறாங்கன்றது வேற. அப்ப வந்து ஏந்துக்காம உட்காந்துட்டு இருந்தே சொல்ல, என்னாச்சு ஆதிரை, ஏன் எந்திரிக்கல, நாலு பேர் எந்திரிச்சு சொன்னாங்கல்ல அப்படின்னும் போது எந்திரிக்கிறாங்க. உங்களுக்கு முன்னாடி நாலு பேர் எந்திரிச்சு சொன்னாங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது ஓகே அப்படின்ட்டாங்க. ஓகே, என்ன ஓகேன்னா என்ன அர்த்தம்? இது ஒன்றும் உங்க வீடு கிடையாது, இல்ல அவங்க இஷ்டம் சார். என்ன காரணமா, அது காரணத்தை சொல்லுமா, அவங்க ஏமா அவங்க ஏச்சிக்கிட்டாங்க, நீங்க ஏன் அதை கட் பண்றீங்க அந்த செயினை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது அவங்க விருப்பம் சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உன் விருப்பமா இது உட்காந்துட்டே பேசுறது? உங்க இஷ்டத்துக்கு உங்க விருப்பத்துக்கு இருக்கிறதுக்கெல்லாம் நீங்க இங்க வரல, இது அந்த மாதிரி ஷோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வான் பண்ணாரு. ஸோ அப்படி எக்ஸ்ட்ராவா அடிச்சாரா, VJS மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் கழுவி ஊத்தி இருந்தோமா. இப்ப அந்த விஷயத்த எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்க, அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தனியா போயிட்டு நான் ட்ரெஸ் பண்ணிட்டேன்னா மேக்கப் பண்ணிட்டேன்னா நகர மாட்டேன், அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துட்டு இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அரோரா கிட்ட அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அதெல்லாம் என் நம்புற மாதிரி இல்லை, ஏத்துக்கிற மாதிரி இல்லைன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் வேற. இப்ப அந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து இங்க கோத்து விடுறாரு இவரு, நீ வந்து VJS மதிக்கல, நீ விஜய் சேதுபதியை மதிக்கலன்னு. ஆமா மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஏமா அவன் தான் கோத்து விடுறான் அப்படின்னா இதுல வந்து ஆமா மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தைரியமா சத்தமா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க. நட்டு கண்டுச்சா அந்த ஆதிரைக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஆமா, காதல்னு போனாவே இந்த கன்றாவின்னு போனாவே அப்படிதானே. காதலிக்கிறத நம்ம தப்பு சொல்ல, இவங்களுக்கு வெளியே ஒரு காதலன் இருக்காராம், அதை இவங்களே சொல்லுவாங்களாம். அப்புறம் வந்து இன்னொரு கண்டஸ்டன்ட் உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா ஒரே வாரத்துல இன்னொரு கண்டஸ்டன்ட் மேல காதல் வந்துரும், அப்படியே உருகுவாங்க, மருத்துவ முத்தம் போகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னுவாங்க. என்னது இது? இது காதல்னு ஏத்துக்கணுமா? அப்ப வெளியே இருக்கிறவன் அவங்க நிலைமை இல்ல, இதுல எது உண்மை எது ஃபேக்கு, இந்த குழப்பம்லாம் வருது இல்லை, இது எப்படி காதல்னு ஏத்துக்க முடியும்? ஸோ அந்த மாதிரி நட்டு கண்டுடுச்சா, அந்த கண்டதுனால பாத்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பேசுறோம் எது பேசுறோம்னு தெரியல. அந்த ஆள் தான் வந்து ட்ரிகர் ஆகி என்னவோ வார்த்தையெல்லாம் உளருவான்னு பார்த்தா இந்த அம்மாவும் உளறிட்டு இருக்கிறாங்க. ஆமா மரியாதை கொடுக்கல அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது இல்ல. இதுல பாத்தீங்கன்னா இவர் அடுத்து வேற ஏதோ சொல்றாங்க, அவங்க நடிச்ச விஷயத்தை பத்தி ஏதோ பேசுறாங்க போல இருக்கு. இவர் வந்து எக்ஸ், அவங்க அவர் கூட வந்து சீரியல்ல ஃபர்ஸ்ட் பேர் பண்ணவங்க, அவங்கள சொல்லவே தேவையில்லை, நாங்க பிரிஞ்சுட்டோம்னு சொல்றாரு. அதை ஜென்ரலா சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு லவ் இருந்துச்சு பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு. ஆனா இன்னார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சிரிப்பு வேற சிரிச்சார்ல. அப்பவே ஆதிரை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இது தேவையில்லாது தேவையில்லாது அப்படின்னு. சைலண்டா லிப் மட்டும் அசைச்சிட்டு இருந்தாங்க. அவர் அதை கவனிச்சாரா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல, அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு அதை சொல்லிக்கிட்டு. இப்ப இது ஒன்னா நடிச்சிருக்கிறாங்க போல இது ஆதிரையும் அதுல இவர் சொல்ற அப்படி அவங்க சும்மான்ட்டு அதை பீப் போட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க. அது என்ன பேசினாங்கன்னு தெரியல, ஏதோ ஒரு குறை சொல்றா அப்படி. ஆஹ் கமருதீன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையை வந்துடும், பாராட்டவா போறாரு, அதுவும் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல. ஸோ கேவலமா தான் ஏதோ சொல்றாரு, அதை கட் பண்றாங்க, பீப் போடுறாங்க. அப்போ வந்து நீ சும்மா தானே உட்காந்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்ல, ஆமா நீங்க பாத்தீங்களா அப்படின்னா, நாமா நான் நடிச்சேன் அதுல ஹீரோவா நடிச்சேன்னு உடனே, ஓ நீங்க ஹீரோ இல்ல அப்படின்னு உடனே, ஆமா உனக்கு வயிறு எரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அப்ப வந்து ஆதிரை ஃபைனலா வந்து சொன்னாங்க பாருங்க, இது வந்து கேப்டன் ஆகணுமா, இது கே இது வந்து டை வின்னர் ஆவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இது வந்து கேப்டன் ஆகிறதுக்கே தகுதி இல்லை, இதுல வந்து டைட்டில் வின்னர் ஆகணுமா அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அது கரெக்ட். கேப்டன் அப்படின்னு கூட நான் பார்க்கல, கண்டஸ்டண்டா இருக்கவே தகுதி இல்லாத ஆள் தான் இந்த கமருதீன். இவரை எடுத்துட்டு வந்து உள்ள கண்டஸ்டண்டா வச்சு இந்த மாதிரிலாம் பேச வச்சு, ஒரு பக்கம் அரோரா, அப்புறம் அந்த ஆதிரை, இந்த மாதிரியான ஆட்களால வேற மாதிரி கண்டென்ட், ஆபாச கண்டென்ட்டுகள் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னும் மோசமான வார்த்தைகளை விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் அப்படியே ஒட்டுமொத்தமா பேட் கை அப்படிங்கிறத வந்து மொத்தமா குத்தகை எடுத்த ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி கேட்டா விஜய் டிவி தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, ஏற்கனவே பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு இருக்கு, இந்த ஷோவை நிப்பாட்டுங்க அப்படின்னு. இதுல விஜய் டிவி தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்கன்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், ரெகுலரா ரிவ்யூ பண்றதுனால நமக்கு தெரியும் அந்த மாதிரிலாம் அவங்க சொல்ல மாட்டாங்க, இதெல்லாம் உருட்டுறா அப்படின்னு உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்கு தெரியும். பட் வெளியே இருந்து இந்த ஷோவை நிப்பாட்டணும், இந்த ஷோ தப்பா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களே, இப்ப அவங்களாம் நினைப்பாங்க, ஓ பக்கா பிளானா, எல்லாம் சேர்ந்து ஊரை ஏமாத்துறீங்களா அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் வேற இது பண்ணி வச்சிருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து VJS வந்து பொல பொலன்னு பொழக்கணும். போன வாரம் ஆதிரியை அடிச்சதை விட, ஆதிரியை அடிச்சது கொஞ்சம் கம்மி தான், ஆதிரியை அடிச்சதை விட பத்து மடங்கு எக்ஸ்ட்ரா அடி விழுந்தாதான் இந்த கேரக்டர் வந்து திருந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.